வாய்ஸ் மட்டும் வரும். வயசாயிருச்சு, எழுந்திரிச்சு அந்த நேரத்துக்கு வர முடியாது.
ம்.
இப்போ சாப்பிட்டியா?
ம். ம்.
11 மணி வரலும் நம்ம பிள்ளை எங்கேயோ போயிட்டு வந்தானே சாப்பிட்டியான்னு கேட்கும்போது அவங்களுக்கு ஒரு திருப்தி.
ம்.
அம்மா சாப்பிட்டம்மா, நீ சாப்பிட்டியாம்மா அப்படின்னு கேட்கும்போது எனக்கு ஒரு திருப்தி.
ஆ. ஆஹா! ஏ. ம்.
சார் தூக்கத்திலே எங்கள் பிள்ளைங்க ரெண்டும் எழுந்திருச்சு, இப்போ தான் வரீங்களா, சரி காலைல பார்க்குறேன் அப்படின்னு படுத்து தூங்கும் பாருங்க.
ம்.
இந்த ஒரு காட்சி அமைப்பு எல்லார் குடும்பத்திலையும் நடக்குமா நடக்காதா?
கண்டிப்பா, கண்டிப்பா நடக்கும்.
இது என் குடும்பத்தில் மட்டும் இல்லை, எல்லா குடும்பத்திலையும் இது நடக்கும்.
சில குடும்பத்தில என்ன நடக்குது தெரியுமா?
எங்கேயோ ஒன்று சார், எங்கேயோ ஒன்று சார்,
அதான் அப்பா வர்ற வண்டி சவுண்டு கேட்ட உடனே, "ஏ அப்பா வர்றாரு போல.
குடுக்குடுன்னு ஓடியாருவா.
வந்துட்டானா?
அது எங்கேயோ ஒன்று சார். சார்
வந்துட்டானா? சவுண்டு கேட்குது வந்துட்டானா?"
சார்
அப்படி. ஆ.
பணத்தால் வீட்டை கட்டலாம், ஆனால் குடும்பத்தை கட்ட முடியாது.
ம். ஆ.
We can build a house, we can build a house using money.
ம். குடும்பம் வேற, குடும்பம் வேற, வீடு வேற. ம்.
Yes, we can build a house using money, but we can't build a home using money.
ம். ம். Home வேற, ஹவுஸ் வேற.
House வேறு சார்.
ம். ம். சரி. ஆ. ம்.
அதுக்கப்புறம் தம்பி சொன்னாப்புல, என் அருமை தம்பி என்ன சொன்னார்னா, எவ்வளோ நகை போடுவ, நீ கட்டிக்குவியா, உனக்கு பொண்ணு பார்த்துடலாமா, மாப்பிள்ளை பார்த்துடலாமா?
ம். ம். ம்.
கரெக்டு தான், எல்லாம் பார்ப்போம்.
ம்.
ரெண்டே ரெண்டு பொட்டியை மட்டும் இந்த பிள்ளை எடுத்துகிட்டு போயிட்டு அப்படி நின்று என்னை கல்யாணம் முடிச்சிக்கிங்க அப்படின்னு கேட்டால் யாராவது கட்டிக்க ரெடியாக இருப்புமா?
ஆ. ம்.
சந்தேகம் வரும்ல.
அதான் நாங்க சரின்னு சொல்றோமே.
சொந்த பந்தம் இல்லை சார், யார் உறவுனே தெரியாத வீட்டிலேருந்து எப்படி பொண்ணு எடுக்க முடியும் சார்?
ம்.
பொண்ணை கூட கட்டிடலாம் சார்.
ம்.
பொண்ணு வச்சிருக்கவங்க உன் குளங்கோத்திரம், உன்னுடைய நடவடிக்கைகள் அத்தனையும் விசாரித்து தான் பொண்ணை கொடுப்பான்.
ம். ஆமா. கண்டிப்பா.
நீ வாங்கிட்ட 1000 லட்சம் இருக்கலாம், கோடிக்கணக்கில் பணம் இருக்கலாம், அதுக்காக குடியாரனை கட்டி கொடுத்துட முடியுமா?
ம். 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 ம்.
ஆக சொந்தத்தின் அடிப்படையில் தான் நீ யாருன்னே தீர்மானிக்கிறோம் நாங்கள்.
ஆ. அதான் பானை.
அப்போ அந்த சொந்தம் அதுதான் உண்மையான மனநிறைவு.
ம்.
சொத்து வழித்துணைக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு பயன்படக்கூடிய ஒரு பொருள், அவ்வளோதான் தரும். வெறும் சொத்து மட்டும் இல்லை சார், எத்தனையோ பொருட்கள் நமக்கு பயன்படுது. அதில் சொத்து ஒரு பகுதியை தவிர சொந்தம்தான் உண்மையான வாழ்க்கைக்கு மனநிறைவு தரும்.
ஆ.
நீங்கள் கல்யாணம் சொல்கிறீங்க, சொந்தத்தில் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏன் சார் டைவர்ஸில் போய் நிற்கிறீங்க? ஹைகோர்ட்டில் பாருங்கள் எத்தனை கேஸ் நிலுவையில் இருக்குது தெரியுங்களா? ஜீவனாம்சம் ஏன் கேட்குறீங்க?
ம்.
நீ தான் புருஷனே வேணான்ற, பொண்டாட்டியே வேணான்ற, அப்புறம் ஜீவனாம்சம் எதுக்கு கேட்குறீங்க?
ம். ம். ம்.
நிறைய இன்னைக்கு கேஸ் பார்த்தீங்கன்னா டைவர்ஸில் போய் நிற்கிது. உங்களுக்கு மொய் எழுதுறதுக்கு ஆட்கள் வருவாங்க சார். நீ கஷ்டப்படுற நேரத்தில் எந்த சொந்த பந்தமும் பக்கத்தில் இருக்காது உனக்கு. நீ நல்லா இருக்கும்போது கிட்ட வருவாங்க, நீ கெட்டு போயிட்டா உங்ககிட்ட ஒன்றுமே இல்லைன்னா, ரேவதி மேடம் சொன்ன மாதிரி ஒன்றுமே இல்லைன்னா பெத்த புள்ள கூட சொந்தம் இல்லாத போயிடும் சார் உனக்கு.
ம்.
இப்போ என்கிட்ட வீடு இருக்குது, நிலம் இருக்குது.
கரெக்ட்டு.
ஏன்னா என்னோட பணம் நான் வந்து ரிட்டைர்மெண்ட் ஆன பணம் ஒரு ரூபா கூட என் பிள்ளைங்களுக்கு இன்னும் கொடுக்கல.
ம். நல்லது.
ஏன் தெரியுமா? நான் கொடுத்துட்டு எல்லாம் அதுங்களுக்கு தான்.
ம். ம்.
ஏன்னா உயிலே எழுதி வச்சுட்டேன், நான் இறந்ததுக்கப்புறம் எடுத்துக்கிட்டேன், எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு தான்.
ம்.
அது இல்லை.
எவ்வளோ தேரும் மேடம்?
ஏன் சார் நீங்கள் வேற
இல்லை, இல்லை. சும்மா கேட்டோம் நாங்க. ஆ.
ரகசியத்தெல்லாம் சொல்லக்கூடாதுங்க சார்.
சரிங்களா?
சரி.
இப்போ நான் உங்களை ஒரு தம்பியா நினச்சி கூட உங்களுக்கும் ஒரு பங்கு கொடுக்கலாம்.
சரி.
சரிங்களா? அது அது என்னோட சம்பாத்தியம்.
உங்களுடைய உரிமை அது.
சரிங்களா? எனக்கு வீடு இருந்து எனக்கு சொத்து இருந்தது அப்படின்னா பெத்த பிள்ளைங்க கூட அவங்க ரேவதி மேடம் சொன்ன மாதிரி சோறு போடுவான்.
ம்
இன்னைக்கு எனக்கு ஒன்றுமே இல்லைன்னா ஒரு ஃபோன் கூட பண்ணாதுங்க சார் பிள்ளைங்க. இவர் சும்மா சொல்கிறாரு, நைட்டு 11 மணிக்கு நான் நிகழ்ச்சி முடிச்சுட்டு போனேன்னா, அப்பா என்னப்பா வாங்கிட்டு வந்த?
ம் கேட்பான்ல.
நீ வாங்கிட்டு போனாதான் டாடி, ஏன்னா நீ வாங்கிட்டு போனாதான் அப்பா, இல்லைன்னா நீ வந்து சும்மா தான் நீ.
ம் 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 ம்
சரிங்களா? மனைவி கேட்பா, என்னங்க சென்னைக்கு போனீங்களே என்ன வாங்கிட்டு வந்தீங்க கேட்பாங்களா இல்லையாங்க சார்?
ம் அப்படியே அந்த வடிவேலு 2 டவுசர் பையன் காட்டுவார்ல, அந்த மாதிரி காட்டுவார்.
சார் நான் சொல்கிறது என்னன்னா, நான் கேட்ட ஒரு கேள்விக்கு யாருமே பதில் சொல்லலை.
ம்
ஒத்த குழந்தையோட இன்னைக்கு நிற்கிறீங்க.
ம்
எதிர்காலத்தில் சித்தப்பா பெரியப்பா மாமான்ற உறவு குழந்தைக்கு சொத்து சேர்த்து வைக்கணும் இல்லைங்களா? கணவன் நினைக்கிறான் மனைவிக்கு நகை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து குழந்தைக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கணும்னு நினைக்கிறாங்க. குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க சொன்ன மாதிரி எனக்கு வேணும் சார், என்னோட எதிர்காலத்துக்கு நான் எனக்கு உடம்பு நல்லா இருக்கிற வரைக்கும் நான் உழைச்சி சாப்பிடுவேன். உடம்பு நல்லா இல்லை உட்காருன்னு சொல்லுது என் உடம்பு. அப்போ நான் சேர்த்து வச்சுக்கிற பணத்தை எடுத்து தான் சார் நான் சாப்பிட முடியும். உங்ககிட்ட வந்து எனக்கு சோறு போடுன்னு நான் சொல்லக்கூடாது. நீ ஒரு நாளைக்கு போடுவ, மறுநாள் தூக்கி போடுவ இல்லைங்களா? எனக்குன்னு இருக்கணும் சார். எனக்கு சொந்தம் வேணும், நான் இல்லைன்னே நான் சொல்லவே இல்லை. சொந்தம் கண்டிப்பாக தேவை. அந்த சொந்தங்கள் கூட நம்ம கிட்ட வந்து தங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக சொத்து இருந்தால் மட்டும்தான் முடியும்.
கண்டிப்பாக.
சரிங்களா? அதனால சொத்து வந்து
அடுத்ததாக மேடம் சொல்லுங்கள்.
தேவையும் மனநிறைவையும் குழப்பிட்டு பேசுகிறாங்க சார் இவங்க.
நமக்கு தேவை.
ஆ ஆ ம்
இப்போ என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? என்கிட்ட சொத்து இருந்தா உங்களுக்கு எழுதி வைப்பேன்னு சொன்னாங்க. ஆனால் என்ன எழுதி வைப்பேன்னு சொன்னீங்க?
ம்
நீங்கள் நிகழ்ச்சி தரீங்க, என்னை கூப்பிட்டு டிவியெல்லாம் என்னை பார்க்க வைக்கிறீங்க, லட்சோப லட்சம் மக்கள் என்னை பார்க்குறாங்க, அந்த நன்றிக்கு நான் உங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொல்லலை, தம்பியா நினச்சி உங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு சொன்னாங்க.
ம் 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 அதான் சொந்தம். அதான் சொந்தம். ம்
அப்புறம் ஒரு வார்த்தை செய்றாங்க, ஒத்த பிள்ளையோட நிறுத்திக்கிறோம். இன்னைக்கு சூழல் அப்படி இருக்கு.
ம்
ரெண்டாவது இன்னைக்கு உணவு முறையில வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் வந்து எங்க பாட்டிக்கு இருந்த தெம்பு எங்க அம்மாக்கு இல்லை, எங்க அம்மாக்கு இருந்த தெம்பு எனக்கு இல்லை, எனக்கு இருக்க தெம்பு என் பொண்ணுக்கு இல்லை. ஏன்னா இன்னைக்கு உணவு முறை பழக்க வழக்கம் எல்லாம் மாறி போச்சு. அவங்களுக்கு ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கே அவங்களால ஒரு வலிமை இல்லை, நிறுத்திக்கிறாங்க.
ம் ம்
அதனால சொந்த பந்தம் இல்லைன்னு ஆயிடுமா?
அதானே.
எப்படியாவது வந்து தானே சேரும். நீங்க என்ன சொன்னீங்க?
ம்
பிள்ளைய கிரீச்சில் விட்டுட்டு தாய் போய் வேலை செய்யறா, நிம்மதியா வேலை செய்யறாள் அவன்.
மன நிறைவோட வேலை செய்கிறாளா? ஐயோ அங்கே குழந்தை என்ன செய்தோ, குழந்தை எப்படி இன்னைக்கு எல்லாத்தையும் செல்லில் அவங்க அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க சார்.
ம்.
குழந்தை என்ன பண்ணுறா, சாப்பாடு கொடுத்தாங்களா, என்ன பண்ணாங்கன்னு அங்கே பார்த்துக்கிட்டே வேலை செய்கிறா சார். அவன் 5 மணி டான் அடிச்சப்படி அங்கேருந்து வண்டி எடுத்துட்டு ஓடி வரான் அங்கேருந்து.
கரெக்டு.
இல்லைன்னு சொல்லுங்க. அவர் சொன்னார் சுனாமியில் வந்து நம்ம சார் கை சாப்பாடு கேட்கறதுக்கும் மன நிறைவுக்கும் என்ன சார் சம்பந்தம்?
ம்.
சுனாமியில வந்து எல்லாரும் சாப்பாடு கேட்டாங்களா, நிதி உதவி கேட்டாங்களா? அது வாழ்க்கை தேவைமா கேட்குறாங்க.
என்ன சார் நீங்கள்? ஆ.
நான் சுனாமியில கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நீங்க எல்லாம் பேப்பர்ல படிச்சிருப்பீங்க, சுனாமி வந்தது, நிறைய பேர் இழந்துட்டாங்க.
ம்.
இப்போ வீட்டில் வந்து குடும்பத்தில் இழந்தவங்களுக்கு ஒரு நிதி உதவி கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஒரு அம்மாவுக்கு உடைய குழந்தை காணா போயிடுச்சு, 1 லட்சம் ரூபாய் கொடுத்தாங்க அந்த அம்மாவுக்கு. அந்த அம்மா வாங்கி வச்சுக்கிச்சு. ஆனால் என்ன பண்ணாங்க எல்லாரும், எவ்வளோதான் காசு வந்தாலும் வந்தாலும் எல்லாரும் அந்த போய் கடற்கரையில் சாயங்காலம் உக்காந்துப்பாங்களாம். போன சொந்தங்கள் ஏதாவது திரும்பி வருமான்னு பார்க்கறதுக்கு வந்து ஏக்கத்தோடு கண்ணில் நீர் கூட உக்காந்துருப்பாங்களாம் எல்லாரும். இது கண்ட காட்சி, எல்லாரும் கண்ட காட்சி.
ம்.
ஒரு 2 மாதம் ஆச்சு, அந்த அந்த தொலைஞ்சு போன அந்த அம்மாவுடைய பையன் திரும்பி வந்துட்டான். எப்படியோ காணா போய் எங்கேயோ வச்சு வந்துட்டான்.
ம்.
உடனே அந்த அம்மா என்ன தெரியுமா செஞ்சிச்சு, அந்த 1 லட்சம் ரூபாய் எடுத்துன்னு போய் கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்துட்டு வந்துடுச்சு.
ஆஹா ஆஹா. ஆ.
நீங்க என்னமோ பணம் பணம் தான் வேணும், பணம் வேணும்னு சொல்றீங்க சார்.
ம்.
நான் உங்க எல்லாரையும் தொட்டு கேட்குறேன், எங்கோ ஒரு குரல், எங்கோ ஒரு உயிர் நமக்காக துடித்து கொண்டிருக்கிறது.
ம்.
இல்லைன்னு சொல்லுங்க பாப்போம். உங்க வீட்டில் ஏதோ ஒரு உயிர் துடித்து கொண்டிருக்கிறது.
ம்.
நாம கஷ்டப்பட்டு அது கஷ்டப்படும், நாம் அழுதா அது அழும், நாம சிரிச்சா அது சிரிக்கும், நாம ஜெயிச்சா அது வெற்றி கொண்டாடும், நாம தோற்று போனா பயப்படாத, நீ நிமிர்ந்து நிப்ப முயன்றுன்னு சொல்லும். அது ஒவ்வொருத்தருக்கும் எண்ணிக்கையில வேறுபடும். ஒருத்தருக்கு ஒவ்வொன்றா இருக்கலாம், ஒருத்தருக்கு 2 பேர்லாம் இருக்கலாம், 2 பேருக்கு 3 பேரா இருக்கலாம், சில பேருக்கு 10 பேர்லாம் இருக்கலாம்.
அது ஒரு சொந்தம் தான். அது ஒரு சொந்தம்தான். ம்.
எனக்கெல்லாம் 100 பேர் இருக்காங்க.
ம். ம்.
எனக்கு வந்து நான் இன்னைக்கு பேசுறேன்னா இதுக்கு மகிழ்ச்சி கொண்டாடுறதுக்கு 10,000 பேர் இருக்காங்க.
ஆஹா.
ஏன்னா நான் அவ்வளோ சொந்தத்தை நான் உருவாக்கி வச்சிருக்கிறேன். அது ஒவ்வொருத்தர நடைமுறை வாழ்க்கையில் இருக்கிறது.
உண்மைதான், உண்மைதான்.
அதனால வந்து நிலையானது, நிலை இல்லாதது, நம்ம நாட்டினுடைய பாரம்பரியம், நம்ம நாட்டினுடைய பண்பாடு நமக்கு இருக்கு. இதை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் நம்ம இந்த தலைப்பை பார்க்கணும். இதை எல்லாத்தையும் பார்க்கும்போது சொந்த பந்தங்கள் தான் நமக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவையும் தரும் தான் என்னுடைய கருத்து.
ஆஹா. நல்ல ஒரு அருமையான ஒரு சந்திப்பு, மன நிறைவான ஒரு சந்திப்பு. எல்லாரும் பலவிதமான கருத்துக்களை வந்து சொன்னாங்க. மரணத்திலிருந்து திருமண நிகழ்ச்சியிலிருந்து நம்ம முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, ஒருத்தன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறத எப்போ தெரியும் அப்படின்னா அவனுடைய திருமண நிகழ்ச்சியிலையும் மரண நிகழ்ச்சியிலையும் தான் தெரியும் அப்படிம்பாங்க. ஏன்னா மரணத்துக்கு எத்தனை பேர் வர்றான் அப்படிங்கிறத பொறுத்து அவன் எப்படி வாழ்ந்திருக்கிறான் அப்படிங்கிறது தெரியும் அப்படிம்பானுங்க. இவன் சாவுக்கு எவன்டா போவான், கதை போயிச்சா போயிடுச்சா போயிட்டானா அப்பாடா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஐயோ அந்த உயிர் போயிடுச்சா அப்படின்னு பதச்சிட்டு ஓடி வரணும்னா, நீ எப்படி வாழ்ந்திருக்கிறாய், இந்த சமூகத்தில் உன்னை எப்படி மதித்திருக்கிறார்கள், பணம் இருந்தாலும் உன்னிடம் கோடி கோடியாக பணம் இருந்தாலும் சொத்து இருந்தாலும் நீ மனிதர்களை மதித்து சொந்த பந்தங்களை அனுசரித்து நீ எப்படி வந்து உறவும் ரத்தமும் சதையோடு எப்படி கலந்து நீ வாழ்ந்திருக்கிறாய் என்பதை பொறுத்து தான் உன் மரணத்துக்கு ஆள் வரும்.
நீ பெரிய பணக்காரன், பெரிய கோடீஸ்வரன் செத்து போயிட்டான் அப்படின்னா எத்தனை பேர் வருவான்? பணத்தை பார்த்து மரணத்திற்கு செல்வதுங்கிறது வந்து இன்றைக்கி கிடையாது. அதை நம்ம ஒத்துக்கு தான் ஆகணும். அதே மாதிரி ஒரு திருமண நிகழ்ச்சி, பெரிய பணக்காரன் பத்திரிக்கை வச்சுட்டான், நம்ம அப்படி கிடையாது. அவன் நல்லா பழகியிருக்கிறான், நண்பராக இருந்தாலும் சரி, சொந்தமாக இருந்தாலும். சொந்தம்னா வேறு வழி இல்லை, நம்ம போய் ஆகணும், நம்ம போகிறோம். நட்புக்கு போகிறோம். லேசாக என்றைக்கோ ஒரு நாள் எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு 5 நாள் ஒரு மீட்டிங்கு, ஒரு 5 நாள் சந்திப்பு நடந்திருக்குது. அதில் ஒரு உறவாகி, அதில் ஒரு சொந்தமாகி, அவன் யாராக இருந்தாலும் அவனுடைய அழைப்புக்கு நம்ம போகிறோம். அது நம்ம இந்த மனித இனமே வந்து பார்த்திங்கன்னா அந்த உணர்வுகள்னு சொல்கிறோம்ல, அது வந்து யாராலையும் விவரிக்க இயலாது. குழந்தை தொட்டிலில் தூங்குது, அப்போ தான் அந்த அம்மா அப்போ தான் ஒரு சாதத்தை எடுத்து வாயில் வைக்குமா பசஞ்சு. குழந்தை பெற்ற பெண்கள் சொல்லுவாங்க, அப்போ தான் ஒரு வாய் எடுத்து வச்ச உடனே அந்த குழந்தை அழுகுமா. அது வரைக்கும் கம்முன்னு தான் படுத்து தூங்கும். ஏன், எப்படி அம்மாவை சோதிக்குது. தன் அம்மா அந்த சோத்துக்கு தான் உட்கார்றாளா இல்லை நம்மளோட அழுகைக்கு வாராளா அப்படின்னா அந்த உணர்வு இருக்குல்ல, அந்த ரத்தம் சொந்த பந்தம் இருக்குல்ல, அதை வந்து யாராலையும் விவரிக்க முடியாது. அதை நம்ம தாண்டினது, அது தாண்டின விஷயம். ஆனால் பணம் தேவை கண்டிப்பாக. இன்றைக்கி வந்து பணம் இல்லைன்னா அவங்க சொன்னாங்களே, ஒரு நாய் கூட மதிக்காது அப்படின்னு. அது உண்மைதான். நீங்கள் காசு இல்லை அப்படின்னா நீங்கள் உடுத்துகிற உடையிலிருந்து, நடக்கிற நடையிலிருந்து, நீங்கள் போகக்கூடிய ஒரு வாகனங்கள்லேருந்து அது வரைக்குமே வந்து இன்றைக்கி கௌரவம் கௌரவம் கௌரவங்கிற ஒரு சூழ்நிலை வந்து இன்றைக்கி சுத்தமாக எல்லா இடத்துலையும் போயிடுச்சு. மனிதன் வந்து கௌரவத்தை பார்த்து ஒரு நாயிலேயே வந்து ஒரு நாயை ஒருத்தன் கூட்டு போகிறான்னா அது எந்த வகை நாய்ங்கிறதுலேருந்து அவன் பணக்காரத்தனம் தெரியுதுங்கிறான். அந்த நாயில் வகையில் அது தெருநாயை கூட்டு போகிறானா இல்லை பொம்மேரியனை கூட்டு போகிறானா ஜெர்மன் ஷெப்பர்டை கூட்டு போகிறானா அப்படிங்கிறத வச்சு அவனுடைய பணத்தை வந்து அவன் நிர்ணயிக்கிறான். அவன் போடுற ஆடையிலேருந்து நிர்ணயிக்கிறான். அப்படி பார்த்து பழகக்கூடிய சமூகம் இன்றைக்கி இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. நீங்கள் இதே வந்து நீ ஆடி காரில் போய் நீங்கள் பெட்ரோல் போடுங்க, வணக்கம் போடுவான், கதவை திறப்பான், சரம் சாரும்பான், சார் நீங்கள் அப்படியே இருங்க சார், கார்டு எடுத்துகிட்டு வரேன் சார், இங்கேயே வரேன் சாரும்பான். நீங்கள் ஒரு சாதாரண ஒரு நானோ காரில் போங்க, அப்படி போ அப்படி போ அப்படி போ அப்படி போம்மா. ஆக உங்களுடைய ஆடைகள், உங்களுடைய இருப்புகள், உங்களுடைய சொத்து, உங்களுடைய நகைகள், இதை பார்த்து வந்து ஒரு கௌரவம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் சொந்தம் அப்படின்னு சொல்லும்போது அது அண்ணனாக இருந்தாலும் தம்பியாக இருந்தாலும் அக்காவாக இருந்தாலும் தங்கையாக இருந்தாலும் அது வேறு மாதிரி ஒரு உணர்வு சார்ந்த ஒரு விஷயம். அதை நம்ம வந்து விவரிக்க முடியாத ஒரு உணர்வு, அந்த ரத்தம் கலந்த ஒரு சொந்தம், நட்பு கலந்த சொந்தம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு அது ஒரு விவரிக்க முடியாத ஒரு சொந்தம். அதுக்கு வந்து இந்த சொத்து அது உள்ளே வராது. ஆனால் ஒரு மனிதன் எப்படி வாழ்கிறான், அவனிடம் சொத்து இருந்தாலும் பணம் இருந்தாலும் எப்படி சொந்த பந்தங்களை இணைத்து வாழ்கிறான், சொந்த பந்தங்களை அரவணைத்து வாழ்கிறான், எப்படி அண்ணன் தம்பிகளோடு அரவணைத்திருக்கிறான், அப்பா அம்மாவை அரவணைத்துக்கிறான். அப்பா வந்து ரிட்டையர்ட் ஆகிட்டார், பணம் இல்லை, ரிட்டையர்டு ஆனால் கூட கவர்மெண்ட் ஜாப்பில் இல்லைன்னா கூட பென்ஷன் வரலன்னா கூட, ஏய் எங்கள் அப்பாடா எங்கள் அப்பன் அவனுக்கு நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு பார்க்குறாங்கல்ல, இன்றைக்கி வரைக்கும் பார்க்குறான். அப்பாவுக்கு தன்னுடைய மனைவி தன்னுடைய தாய்க்கு ஒரு குளிப்பாட்டலைனா கூட தன் மகன் இருந்து தன் தாயை குளிப்பாட்டி அந்த தாயை கடைசி வரைக்கும் பார்க்கக்கூடிய பிள்ளைங்க இருக்கத்தான் செய்யுது. அது சொந்தம் சார்ந்தது. அந்த தாயிட்டிருந்து 5 பைசா வராது, அந்த தாய் வேலைக்கு போகலை, அந்த தாயிட்டிருந்து பென்ஷன் வரலை, இருந்தாலும் அந்த உணர்வு சார்ந்த விஷயங்களே அவன் இது பண்ணுறான். இந்த பணம் என்பது ரொம்ப தேவை இந்த காலத்தில். பணம் இல்லைன்னா நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அந்த பணம் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கு நம்மோடு சொந்தங்கள் பந்தங்கள் எல்லோரும் இணைந்து இருக்க வேண்டும். ஸோ சொத்தும் சொந்தமும் இணைந்து ஒரே நேர்கோட்டில் இருந்தால் அவர்கள் ரொம்ப கொடுத்து வைத்தவர்கள், வாழ்க்கையில் ரொம்ப மன நிறைவோடு வாழ தகுதியானவர்கள் என்று சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறோம். இதே போன்று அடுத்த ஒரு சந்திப்பில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது.